Hi students, welcome to Muppadai Training Academy, Vellore and Trichy and Virudhunagar. ஓகேங்களா? ரைட், இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ அல்டிமேட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதாவது வீடியோவாக நம்ம சோஷியல் சயின்ஸை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் பத்து questions plus one question comment பண்ணுறது வழக்கமாக வச்சுக்கிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு கொஸ்டினும் ரொம்ப பயனுள்ளதாக பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு கொஸ்டினும் பின்னாடி ஒவ்வொரு கொஸ்டின் எடுப்பதற்கு நாங்கள் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு சில கொஸ்டின் கைப்பட எழுதி ஒன்று ரெண்டு கொஸ்டின் மட்டும் பேக்கப் யூஸ் பண்ணி தான் அந்த ten set of eleven set of questions வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் நல்லா பயன்படுத்திக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்னதை நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கிளாஸஸும் போட தான் போகிறோம். ஓகே, யூடியூப்பில் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஃபாலோ ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஓகே, எப்பவும் போல் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கேட்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேஸ் கேட்டோம், அப்புறம் வந்து ஒவ்வொரு வம்சத்துடைய முதல் கடைசி அப்படி கேட்டோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து மௌரிய வம்சம். சரிங்களா? மௌரிய வம்சத்துடைய முதல் மன்னர் யாரு, கடைசி மன்னர் யாரு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நான் குப்தாஸ், டெல்லி சுல்தான் எல்லாம் கேட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து மௌரிய வம்சத்துடைய முதல் மன்னர் தோற்றுவித்தவர், கடைசியாக இருந்த இறுதி மன்னர் யாரு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மௌரிய வம்சம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறனாலும் தெரிஞ்சுக்கணும், இந்த முதல் கடைசிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே வந்து ஒரு one month two month before வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஒவ்வொரு வம்சத்துடைய முதல் கடைசி முதல் கடைசி சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பழைய வீடியோஸ் போய் தேடி பாருங்க. ஓகே, ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஹிஸ்டரியில இருந்து காமராஜரை பத்தி ஒரு question. Political guru of Kamarajar was. ஓகேங்களா? காமராஜரின் அரசியல் குரு யார்? இந்த அரசியல் குரு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நம்ம அங்கங்க படிக்கணும். காந்தியோடைய அரசியல் குரு யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. நம்மளுடைய தமிழ்நாட்டுல முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் குரு யார்? தமிழ்நாட்டை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர் பிளஸ் மிகப்பெரிய ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்தவர் காமராஜர், அவருடைய அரசியல் குருன்னு கேட்கிறாங்க. ஓகே, இப்போ காமராஜரோட அரசியல் குருவை பாருங்க, கொஞ்சம் காமராஜருக்கு முன்னாடி இருந்தவரா இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி காமராஜருடைய கொள்கையோடைய ஒத்து போறவரா இருக்கணும். ரெண்டு விஷயம் பாயிண்ட். ஒண்ணு, காமராஜர் குருவா ஏத்துக்கணும்னா காமராஜருடைய சமகாலத்தை இருந்திருக்கலாம், கொஞ்சம் முன்னாடி அவருடைய வயதுல மூப்ப மூத்தவராக இருந்திருக்கணும். காமராஜருடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய கொள்கை. இப்போ காமராஜர் பார்த்தீங்கன்னா ஒரு மிதவாதி தான், அடிச்சு புடிச்சு போற அளவுக்கு தீவிர தேசியவாதிகள் அல்ல. ஓகேங்களா? அதனால அவருடைய கொள்கை ஏற்ற மாதிரி யார் இருக்கா பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ராஜாஜி இருக்காரு, சத்தியமூர்த்தி, நேரு, காந்தி. இதுல பாருங்க, இந்த காந்தி நேருவை எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா காந்தி நேருவாக இருந்ததுன்னா நம்ம ரொம்ப பெரிய விஷயமா படிச்சிருப்போம். அதே மாதிரி காமராஜர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபரை தான் வந்து ரோல் மாடலா எடுத்துக்குவார். சரிங்களா? நான் வேற நாட்டை, அதாவது வேற வெளி மாநிலத்தை சேர்ந்த காந்தியோ நேருவோ ரோல் மாடலா எடுக்கல, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் எடுத்திருப்பாரு. அப்படி பார்க்கும்போது எலிமினேட் பண்ணும்போது ராஜாஜி இருப்பாரு, சத்தியமூர்த்தி இருப்பார். ஓகேங்களா? இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வயதில் மூத்தவர்கள் தான். ஆனால் சத்தியமூர்த்தியை தான் அவர் வந்து தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்வார். சரியா சார்? யார் சார் சத்தியமூர்த்தி? நல்லா நீங்க நுணுக்கமாக ஹிஸ்டரியை படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் சத்தியமூர்த்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சும்மா மேம்போக்கா படிச்சிருந்தீங்கன்னா சத்தியமூர்த்தியை படிச்சிருப்பீங்க, ஆனா அதை இன்ட்ரெஸ்டிங்கா படிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா சத்தியமூர்த்தியும் தமிழ்நாட்டுடைய விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்கு. எடுத்துக்காட்டா நான் என்ன சொல்ற பாருங்க, ஒரு பாயிண்ட் காமராஜருடைய அரசியல் குரு. காமராஜர் கிட்டத்தட்ட ஒன்பது வருடம் இந்தியா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்திருந்தார். அப்புறம் கே பிளான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு கே பிளான்கிற அடிப்படையில் வந்து நம்ம தமிழ்நாடுடைய காங்கிரஸ் கட்சியை வந்து ரிவைவ் பண்றதுக்கு, இந்தியா லெவலில் ரிவைவ் பண்றதுக்காக என்ன பண்ணிட்டார், கா தன்னுடைய முதலமைச்சர் பதவி வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஓகே, எனவே சத்தியமூர்த்தி பத்தி பார்க்கலாம். சத்தியமூர்த்தி குருவா இருப்பாரு. அதே மாதிரி சத்தியமூர்த்தி பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சியை சேர்ந்தவர். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். என்ன சுயராஜ்ய கட்சி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த சுயராஜ்ய கட்சி. நார்த்தில் வந்து சி ஆர் தாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோதிலால் நேரு, நேருடைய அப்பா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கப்பட்டதுதான் காங்கிரஸ்குள்ளவே அந்த நான் நான் கோஆபரேஷனுக்கு பின்பு உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி இருபத்தி மூணுல உருவாக்கப்பட்ட சுயராஜ்ய கட்சிக்கு தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியாக இருப்பவர் நம்முடைய சத்தியமூர்த்தி. பிளஸ் சத்தியமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டகு செம்ஸ்போர்டு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ரவுலட் சட்டம், இந்த ரெண்டையும் கடுமையாக எதிர்த்திருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சைமன் குழு போராட்டம், இந்தியாவில் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றிருக்கும், விகரசா நடந்திருக்கும். ஓகேங்களா? அப்பதான் முதல் முறையாக வெள்ளையரை வந்து நம்ம என்னது கோபேக் சைமன், அதோடைய தொடக்கம் தான் பின் நாட்களில் குவிட் இந்தியா மூவ்மெண்ட், அதாவது வெள்ளையனை வெளியேறி இயக்கமாக மாறினது. ஓகேங்களா? பதாகைகளை ஏந்திருப்போம், சைமனே வெளியே போ, சைமனே திரும்பி போ, இப்படிதான் பதாகைகளை ஏந்திருந்தோம். அதன் அடிப்படையில் இந்திய கேள்விப்பட்டிருப்போம் சைமன் எதிர்ப்பு போராட்டம், இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம். அதுல தமிழ்நாட்டுடைய தலைவராக இருந்திருப்பார். சைமன் குழு போராட்டத்தின் தமிழ்நாட்டின் தலைவராக சத்தியமூர்த்தி இருப்பார், ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தமிழ்நாட்டு காங்கிரசுடைய தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்திருப்பார். அதை விட முக்கியமானது, தமிழ்நாட்டுல சத்தியமூர்த்தி இருக்கும் பொழுது சென்னையில எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னை ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, பூண்டி நீர்த்தேக்கம் சென்னையுடைய மிக முக்கியமான ஒரு வாட்டர் ரிசோர்ஸ் பூண்டி நீர்த்தேக்கம். இந்த பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு இவர் தான் அடிக்கல் நாட்டியிருப்பார். ஓகேங்களா? சென்னையுடைய மேயராகவோ ஏதோ ஒரு அதிகாரியா இருந்திருப்பார். அப்படி இருக்கும் பொழுது சத்தியமூர்த்தி அடிக்கல் நாட்டியிருப்பார். அடிக்கல் நாட்டி அவருக்கு அப்புறம் தான் கட்டி முடிச்சிருப்பாங்க. காமராஜர் ஆட்சிக்கு வரும்போது கட்டி முடிச்சிருப்பாங்க. அதனால காமராஜர் தன்னுடைய குரு என்பதனால் இந்த பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு என்ன பெயரை வச்சிருப்பாங்க அப்படின்னா சத்தியமூர்த்தி சாகர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாத்திட்டாங்க. ஓகே, பெயர் அதான் எக்ஸ்ட்ரா ஒரு நேரா நேமான சத்தியமூர்த்தி சாகர்னு பெயர் மாத்திருப்பாங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது, காமராசர் தமிழ்நாட்டுடைய தேசிய லெவலையும் காமராசர் வந்து ரொம்ப காங்கிரஸ் முக்கியமான இருந்தார், தமிழ்நாட்டிலேயும் முக்கியமான இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் ஹெட் குவார்டர்ஸ் இருக்கும்ல அந்த பில்டிங், அதோடைய பெயரை என்னவா மாத்திருப்பார்னா சத்தியமூர்த்தி பவன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பார். தமிழ்நாடு காங்கிரஸுடைய அந்த பில்டிங்கோடைய பெயர் என்னவா மாத்திருப்பாரு, சத்தியமூர்த்தி பவன், இவரை நினைவு கூறும் விதமாக. ஓகேங்களா? சத்தியமூர்த்தி தமிழக விடுதலை போராட்டத்தில் ஒரு மறுக்க முடியாத தலைவர், ரொம்ப முக்கியமான இவ்வளோ விஷயங்கள் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து who founded the Arya Samaj ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு. ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? நம்ம பத்தொன்பதாம் நூற்றாண்டு, பத்தொன்பதாம் நூற்றாண்டுனா பதினெட்டு கமா பத்தொன்பது ரெண்டு நூற்றாண்டுலையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நிறைய எதிர்ப்புகள் இருக்கும். பூலித்தேவர், ஓகேங்களா? அப்புறம் வந்து நார்த் இந்தியாவில் வந்து பெருங்கலகம், நம்ம ஊர்ல வேலூர் கலகம், ஓகே, போன வாரம் கூட போனதுல, ஓகே, நினைவு தினம். அப்போ அந்த வேலூர் கலகம் இதெல்லாமே இந்த நூற்றாண்டு தான். ஓகே, வேலூர் கலகம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு தான் நடைபெற்றது. அப்போ இந்த நூற்றாண்டுல தமிழ் இந்திய ஆங்கிலேயர்களுக்கு எதிரான நிறைய விடுதலை போராட்ட இயக்கங்கள் நடைபெற்றிருக்கும். அது ஒரு சைடு நடந்துட்டு இருக்கையில பத்தொன்பதாம் நூற்றாண்டுல மட்டும், ஓகேங்களா, இது ரெண்டுமே நடைபெற்றிருக்கும் விடுதலை போராட்டம். ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ன்னு சொல்ல முடியாது, ஆங்கிலேயருடைய பாத் அவங்களுடைய பாதையில தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி சீர்திருத்தங்கள் நடைபெறுது. ஓகேங்களா? என்ன நடைபெறுது? சீர்திருத்தங்கள் நடைபெறும். என்ன சீர்திருத்தம்? பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன கஷ்டப்படுறாங்க? விதவைகளுக்கு மறுமணம் கிடையாது. கணவன் இறந்துட்டா பிடிச்சி வச்சு நெருப்புல தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? உடன்கட்டை ஏறு வழக்கம். ரொம்ப கொடுமையானது. பிறந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ள, ஏன் பிறந்த உடனே புக் பண்ணிடுவாங்க. அதுக்கு பேர் தான் குழந்தை திருமணம். ஓகேங்களா? சதி, குழந்தை திருமணம், விதவை மரம். அதை தாண்டி போலிகேமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பலதார மணம். ஆண்கள் வந்து பலதார மணம் பண்றது, நிறைய மனைவிகள் கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இதனால பெண்களோட நிலைமை மோசமாகுது. ஆண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கிறாங்க, பெண்களுக்கு படிப்பறிவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி சமுதாயத்துல ஏற்றத்தாழ்வு, ஜாதிய பாகுபாடு, ஏகப்பட்ட விஷயம் இருந்தது. இந்த எல்லா விஷயத்தையும் ஒழிப்பதற்காக இந்தியா லெவலையும் தமிழ்நாட்டு லெவலையும் நிறைய சீர்திருத்த இயக்கம் வந்தது. நிறைய எக்கச்சக்கமா வரும். ராஜா ராம்மோகன் ராய் தான் அதுக்கு வந்து பாயினியர். ஓகேங்களா? அது முன்னோடியாக இருந்திருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தொடர்ந்து ராஜா ராம்மோகன் ராய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆரிய சமாஜத்தை உருவாக்கியவர். கொஞ்சம் நிறைய சமாஜமா உருவாகிட்டே வரும். ஓகேங்களா? இதுல பார்த்தீங்கன்னா ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சுவாமி தயானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்க ஸ்கூல் புக்கில் டென்த் புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே அப்படி காவி உடை அணிந்து விட்டு அப்படி சாமியார் மாதிரி இருப்பார். ஓகேங்களா? அவர் தானே ஆரிய சமாஜத்தை உருவாக்குன சுவாமி தயானந்த சரஸ்வதி. இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூவ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாரு சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? ஹிந்து இயக்கம் தான், காவி உடை அணிந்திருக்காரு, ஹிந்து இயக்கம் தான். ஒரு மூவ்மெண்ட்டுக்கு பேரு சுத்தி மூவ்மெண்ட், இன்னொன்னுக்கு பேரு சுங்கத்தான் மூவ்மெண்ட். ஓகேங்களா? சுத்தி சுங்கத்தான். இதுல உங்க புக்கில் வந்து சுத்தி மூவ்மெண்ட் மட்டும் தான் இருக்கும் டென்த் புக்கில். ஓகேங்களா? சுங்கத்தான அவருடைய இயக்கம் தான். என்ன செய்வாங்க இந்த சுத்தி மூவ்மெண்ட் சுங்கத்தான் இயக்கம்? யாரெல்லாம் ஹிந்துக்களாக இருந்து பின்பு இஸ்லாமியராக முகலாயர் காலத்திலையும் டெல்லி சுல்தானத்து காலத்திலையும் இஸ்லாமியராகவும் அப்புறம் பிரிட்டிஷுடைய டைம்ல கிறிஸ்டியனாகவும் மாறினாங்களோ அவர்கள் எல்லாரையும் மீண்டும் தன்னுடைய தாய் மதம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹிந்து மதத்துக்கு மாத்துறதுக்கு பேர் தான் ஓகே ரிட்டர்ன்ஸ் டு ஹிந்துயிசம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மீண்டும் ஹிந்துத்துவாக்கு மாறுறதுக்கு பெயர் தான் சுத்தி மூமெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இது அல்லாம அவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு, சத்தியார்த்த பிரகாஷ். சத்தியார்த்த பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலையும் எழுதியிருப்பார். ஓகே, இது ரொம்ப முக்கியமான ஒரு நூல். இது ப்ரீவியஸ் இயர் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, சத்தியார்த்த பிரகாஷ் என்ற புத்தகத்தையும் எழுதியிருப்பாரு. ரெண்டு மூமெண்ட்டையும் நடத்திருக்காரு. சரிங்களா? ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரைட், இதுதான் சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவருடைய இயக்கத்துக்கு பேரு ஆரிய சமாஜம். ஓகேங்களா? இதே மாதிரி ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம ஞான சபை, சரி பிரம்ம பிரம்ம சமாஜம் இந்த மாதிரி அமைப்புகளை உருவாக்கியிருப்பார். ஆத்மீய சபா இந்த மாதிரி அமைப்புகளை உருவாக்கியிருப்பார். ஓகே, ஒவ்வொரு இயக்கமும் எந்த வருஷம் இது. அதே மாதிரி ஆரிய சமாஜமோடைய ஹெட் குவார்டர்ஸ் கேட்பாங்க. ஓகே, ஆரிய சமாஜ தலைமையகம் எங்க இருக்குன்னா பம்பாயில இருக்கு. ஓகேங்களா, பம்பாயில இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நல்ல கேள்வி, தமிழ்நாடு சம்பந்தமான கேள்வி. ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கர் பாதுகாப்பில் டேஸ் என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தார். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டின் பெரிய கொஸ்டின், அந்த கொஸ்டின்குள்ளேயே ரெண்டு மூணு ஃபேக்சுவல் பாயிண்ட் இருக்கு. Okay, Velu Nachiyar lived under the protection of Gopala Nayakkar. எதுக்கா வேலு நாச்சியார் வீரமங்கைன்னு சொல்றீங்க? அவர் ஏன் சார் இன்னொரு மன்னர் கடித வந்து ஒரு பாதுகாப்புல இருக்கணும்? கதை இருக்கு, அதுக்கு பின்னாடி கதையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படிக்கிறது ஈஸியா இருக்கும். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேலு நாச்சியாரை பத்தி தெரிஞ்சுக்கணும். வேலு நாச்சியார் ராமநாதபுரத்தை சேர்ந்த செல்லமுத்து சேதுபதி என்று அழைக்கப்படக்கூடிய ராமநாத மன்னரின் ஒரே மகள். ஓகேவா? பசங்க யாரும் யாருமே கிடையாது அப்பாவுக்கு, மன்னருக்கு. ஓகே, செல்லமுத்து சேதுபதிக்கு வேற யாருமே கிடையாது, ஒரே மகளா இருக்கக்கூடியதுதான் இந்த வேலு நாச்சியார். ஓகே, வேற பசங்க யாரும் இல்லைனால இந்த பெண்மணி வந்து ஒரு வீரன் மாதிரி, ஒரு ஆண்மகன் மாதிரி வளர்ப்பாங்க. எல்லா வித்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. குதிரை ஏற்றம், வாள் வித்தை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வளரி வித்தை, வளரி வித்தை, நிறைய மொழிகள் தெரியும் இவங்களுக்கு. ஓகே, பிரெஞ்சு மொழி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உருது மொழி, தமிழ், இது எல்லாமே நிறைய மொழிகளும் தெரியும், நிறைய திறமையும் வேலுநாச்சியார்கிட்ட இருக்குது. அப்புறம் வேலுநாச்சியாருக்கு எப்போ போல மன்னர் குடும்பத்திலையும் இளமையிலே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. பதினாறோ பதினேழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. யார் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க? பக்கத்து நாடு சிவகங்கை நாட்டு மன்னர் முத்துவடுகநாதருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகே, முத்துவடுகநாதருக்கு. அந்த முத்துவடுகநாதர் என்ன சார் ஆச்சு? அவர் இருந்திருந்தா இவங்க பாதுகாப்பு தேவையில்லையே. ஆமா, அவர்களுக்கும் காளையார் கோவில் அப்படிங்கிற ஒரு போர் நடக்கும். யாருக்கு? முத்துவடுகநாதருக்கும் நம்மளுடைய பிரிட்டிஷுக்கும். ஓகே, இதான் ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்கும். அதுல முத்துவடுகநாதர் கொல்லப்படுவார். கொல்லப்பட்டு சிவகங்கை ஆக்கு ஆக்குபை பண்ணப்படும். இதனால வேலுநாச்சியார் வேற வழி இல்லாம சிவகங்கையை விட்டு தப்பித்து, ஏன்னா இவங்க இருந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, சிவகங்கையை விட்டு தப்பித்து எட்டு வருடம், ஓகேங்களா, எட்டு வருடம் கோபால நாயக்கர் என்று அழைக்கப்படக்கூடிய திண்டுக்கல், ஓகே, திண்டுக்கல் நாயக்கராக இருக்கக்கூடிய கோபால நாயக்கருடைய கோபால நாயக்கருடைய பாதுகாப்புல எந்த இடத்துல அப்படின்னா விருப்பாச்சி அப்படிங்கிற இடத்துல இருந்திருப்பாங்க. அதனாலதான் கோபால நாயக்கருக்கு இன்னொரு பேர் கூட என்ன சொல்லுவாங்க, விருப்பாச்சி நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, இதுதான் ஃபேக்சுவல் பாயிண்ட். இந்த இயர் கேட்பாங்க. எட்டு வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. வேலுநாச்சியாரை பத்தி சொன்னேன், அப்பா பெயரு, கணவன் பெயர் பார்த்துக்கோங்க. ஓகே, எட்டு வருஷம் இருந்தாங்க வேலுநாச்சியாருடைய. அதுக்கப்புறம் என்ன கதை சார் அப்படின்னா, எட்டு வருஷம் சும்மா தான் இல்லை. ஓகேவா, ஏதோ நம்ம வாழணுங்கிறதுக்காக தான் வாழல வேலுநாச்சியார். இதுக்கு நம்ம வீரமங்கைன்னு சொல்றோம். வாழ்ந்து அந்த எட்டு வருடம் விருப்பாட்சியில் இருந்து தங்கி ஃபுல் ட்ரைனிங், ஓகேவா, அவருடைய தளபதிகளுக்கு ஃபுல் ட்ரைனிங் எடுத்து படைகளை திரட்டி பக்கத்து நாட்டிலிருந்து உதவிகளை பெற்றுக்கொண்டு எட்டாவது வருடத்துக்கு அப்புறம் போய் மீண்டும் சிவகங்கை கைப்பற்றுறாங்க. அதுக்கு உதவியர்கள் நிறைய பேர், குயிலி, உடையாள், மருது சகோதரர்கள், அவருடைய வேலுநாச்சியாருடைய தளபதி தாண்டவராயர், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி தான் மீண்டும் சிவகங்கை கைப்பற்றப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ கதையை படிச்சுக்கணும். ஆரம்பத்தில் எப்படி ஆரம்பிச்சது, பின்னாடி எப்படி மீண்டும் சிவகங்கை கைப்பற்ற, அப்புறம் வேலுநாச்சியாருக்கு மகள் உண்டு, வெள்ளச்சி நாச்சியார் அப்படின்னு சொல்லிட்டு மகளும் உண்டு. இப்படிதான் கதை போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ ராணி வேலுநாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தது அப்படின்னா நம்மளுடைய திண்டுக்கல் நாயக்கர். ஓகேங்களா? அடுத்து சிவகங்கையின் சிங்கம். ஓகேங்களா? கேள்வி பார்த்தீங்களா? சிவகங்கையின் சிங்கம். அப்போ சிவகங்கை தொடர்பான ஒரு மெம்பர் யாரு? ஓகேங்களா? தெரிஞ்சுக்கணும் எல்லாமே. இப்போ நமக்கு லாஸ்ட் ரெண்டு கொஸ்டினுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு விடுதலை போராட்டத்து சம்பந்தமான ஒரு கொஸ்டின் தான். அப்ப சிவகங்கையின் சிங்கம் என்று அழைக்கப்படும் சார் சிவகங்கையுடைய மன்னர் யார் சொன்னீங்க? முத்துவடுகநாதர் சொன்னீங்க. அப்ப முத்துவடுகநாதர் இருப்பாரா? அவர் ஆப்ஷன்லேயே இல்லை. ஓகேங்களா? வேலு நாச்சியாரும் இருக்காங்க, அதுக்கு அவங்க சிங்கம்லாம் சொல்ல மாட்டோம், வீர மங்கை தான் சொல்றோம். ஓகேங்களா? சிவகங்கை சிங்கம் என்று யார் அழைக்கப்படுகிறார்னா முத்துவடுகநாதர் இருக்கும்போது முத்துவடுகநாதருடைய தளபதிகளாக இருந்தது யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய யாரு நம்மளுடைய சின்ன மருது பெரிய மருது என்று அழைக்கப்படக்கூடிய மருது சகோதரர்கள். ஓகேங்களா? இந்த மருது சகோதரர்கள் தான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாருக்கு உதவி பண்ணுவாங்க. நான் சொன்னத எட்டு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் கைப்பற்றுறாங்கல்ல. ஓகே, அதுல பெரிய மருதை விட சின்ன மருதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கும், மக்கள்கிட்ட செல்வாக்கு அதிகமா இருக்கும். அதனாலதான் சிவகங்கையின் சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடியது இந்த சின்ன மருது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிட்டிஷ்காரங்க வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல திருப்பத்தூர் கோட்டையில வந்து தூக்குல போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி பல எபிசோட்லேயே பார்த்துருக்கோம். அதை ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. திருப்பத்தூர் கோட்டையை தூக்கிலிடப்படுகிறார்கள். இதுக்கு அடுத்து வேற எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லணும்னா மருது சகோதரர்களை பற்றி ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணு திருச்சிராப்பள்ளி பிரகடனம் ரொம்ப முக்கியமானது. இது வந்து வெள்ளையர்களுக்கு எதிராக ஆள் திரட்டுவதற்காக ஒரு போஸ்டர் மாதிரி ரெடி பண்ணாங்க. இந்த போஸ்டர் வந்து ரெண்டு இடத்துல ஒட்டியிருப்பாங்க. ஒன்று ஸ்ரீரங்கம் கோவிலுடைய சுற்றுச்சுவரையும் கோவிலுடைய சுவரையும் நவாப் கோட்டையுடைய சுற்றுச்சுவரையும் ஒட்டியிருப்பாங்க. இது ஒரு ஃபேக்சுவல் பாயிண்ட். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யார் வெளியிட்டாங்கன்னு கேட்பாங்க. சின்ன மருதும் அதை மருது சகோதரர் வெளியிட்டிருப்பாங்க. இதை இந்த பிரகடனத்தை பார்த்து ஆயிரக்கணக்கான ஓகே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த ஒரு கழகத்திற்கு வந்திருப்பாங்க. ஆனால் ஈடு கொடுக்க முடியல பிரிட்டிஷ் கிட்ட. ஏன்னா அவங்ககிட்ட ஆயுதங்கள் பலமாக இருக்குது, திறமை இருக்குது, கம்யூனிகேஷன் ஈஸியாக தகவல் தொடர்பு பண்ணலாம். நம்ம கிட்ட அந்த வசதி இல்லை. அதனால வந்து நம்ம தோல்வி தான் அடையிறோம். பின் நாட்கள்ல சிவகங்கை சிங்கங்கள் எல்லா கலகக்காரர்கள் எல்லாருமே வந்து நாடு கடத்தப்பட்டுருவாங்க. ஒரு சில பேர் தூக்குல போட்டுருவாங்க. சரிங்க, ரைட். அடுத்து பாருங்க, ஹரிஜன் என்ற பத்திரிகை யாரால் தொடங்கப்பட்டது? ஆக்சுவலா இந்த மாதிரியான கொஸ்டின் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடான எக்ஸாம்ல வந்து அதிகமாக கேட்பாங்க. ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இப்பெல்லாம் கேட்கறதே கிடையாது. கடைசி நிறைய எக்ஸாம்லாம் எடுத்து கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரை வச்சு கடைசி ரெண்டு மூணு எக்ஸாம்ல ரெண்டு வருஷம் எக்ஸாம்ல தான் கொஸ்டினே வரல.
இருந்தாலும் நம்ம பழைய ட்ரெண்டையும் ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகே, எப்போனாலும் ட்ரெண்டை வந்து எப்போவுமே ஒரு எக்ஸாம் வந்து ரெண்டு மூணு வருஷம் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க எக்ஸாமோட ட்ரெண்டை. அப்போ திருப்பியும் பேக் டு பழைய ட்ரெண்டே ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா மார்க் போயிடக்கூடாது. அதனால இந்த கொஸ்டின் பேப்பர், அதாவது சாரி நியூஸ் பேப்பர் அப்படிங்கிற விஷயத்தை படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? யார் யார் எந்தெந்த நியூஸ் பேப்பரை ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுல ஹரிஜன் என்ற நியூஸ் பேப்பரை யாரெல்லாம் ஸ்டார்ட் யார் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னா ரொம்ப சிம்பிளானது தான். ஹரிஜன் என்பது வந்து பார்த்தீங்கன்னா காந்திஜியால் உருவாக்கப்பட்டது. எதுக்காக அப்படின்னா காந்திஜி விடுதலை போராட்டத்திற்காக நிறைய நியூஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Young India, Navajivan, okay, Indian Opinion அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சவுத் ஆப்பிரிக்கால ஒரு நியூஸ் பேப்பர், இந்தியாவில இருந்து நிறைய நியூஸ் பேப்பரும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுல ஒரு பார்ட் ஆஃப் நியூஸ் பேப்பர் தான் அம்பேத்கரை மீட் பண்ணதுக்கு அப்புறம் காந்தி என்னவா பண்ணியிருப்பாரு அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒரு சில வருடங்கள் வந்து போராட்டம் பண்ணியிருப்பார். அது வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடக்கனே யாருக்கும் தெரியாது, காந்திக்கு தெரியாது. காந்தி வந்து விடுதலை போராட்டத்தை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அம்பேத்கரை மீட் பண்ணி அந்த நிறைய விஷயம், அந்த பூனா உடன்படிக்கை சர்ச்சைக்காக நிறைய விஷயம் பேசும்பொழுதுதான் காந்தி வந்து இப்படிதான் இருக்குது தெரிய வந்து பின் நாட்கள் என்னவா மாறுவார் அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுவார். நிறைய கோவில் நுழைவு போராட்டம்லாம் பண்ணியிருப்பார். நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது இதெல்லாம். ஓகேங்களா? அப்போ அந்த டைம்ல தான் உருவாக்கப்பட்ட பத்திரிகையின் பேர் வந்து ஹரிஜன். ஓகேங்களா? அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து ஜாதி பேரை வச்சு அழைக்கக்கூடாது, இனிமேல் ஹரிஜன், கடவுளின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறதுக்காக பேர் சொல்லுவாங்க. அதே பேர்ல பத்திரிகை இருக்குது. இவருடைய மற்ற பத்திரிகையை சொல்லிட்டோம். இதே மாதிரி மற்ற விடுதலை போராட்ட பத்திரிகையும் பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் சொன்னல புக்கு இருக்குது சொன்னா ராஜாராம் மோகன் ராயோடைய பத்திரிகை பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்திரிகை, சம்பத் கௌமுதி. ஓகேங்களா? சம்பத் கௌமுதி. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மீரட் உல் அக்பர். ஓகேங்களா? சம்பத் கௌமுதி, இன்னும் என்னது மீரட் உல் அக்பர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஐயர், அதாவது ஜி சுப்பிரமணிய ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜி சுப்பிரமணிய ஐயர் கமா வீரராகவாச்சாரி, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பத்திரிகை தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடிட்டு இருக்குது. அதுதான் என்ன பத்திரிகை? தி ஹிந்து பத்திரிகை. ஓகேங்களா? தி இந்து அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் நாளிதழ். ஓகேங்களா? அந்த பத்திரிகை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேருவுடைய பத்திரிகை நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை சொல்லலாம். ஓகே. அப்புறம் முக்கியமானது அம்பேத்கருடைய பத்திரிகை மூக் நாயக். ஓகேவா? கேட்பாங்க இதெல்லாம். அம்பேத்கருடைய பத்திரிகை மூக் நாயக். இந்த மாதிரி ஒவ்வொரு விடுதலை போராட்ட வீரர்களுடைய பத்திரிகைகளுடைய பேரை பார்த்துக்கோங்க. காந்திக்கு மூணு இருக்கு. அது இல்லாம நம்ம ஸ்கூலுக்குள்ள அன்னி பேசனுடைய பத்திரிகை காமன்வீல், நியூ இந்தியா ரொம்ப ஃபேமஸான நிறைய எக்ஸாம் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பத்திரிகையும் எக்ஸ்ட்ரா படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், டிசம்பர் இருபத்தி ஏழு அவங்க டேட் கொடுத்தாங்க, நமக்கு சுலபமாகி போச்சு. ஓகே, டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தேசிய கீதம் நேஷனல் ஆந்தம் முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வில், சாரி ஆமா இந்திய தேசிய காங்கிரசின் டேஸ் அமர்வில் பாடப்பட்டது அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா?
இதுல நம்ம ரெண்டு டேட்டா பார்க்கணும். ஒன்று தேசிய கீதம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேசிய பாடல். இந்த ரெண்டையும் ஃபேக்சுவலாக பார்க்கணும். எந்தெந்த மாநாட்டில் எப்போ படிச்சாங்கிறத டேட், அந்த இயரோட பார்க்கணும். சரிங்களா? இப்போ தேசிய கீதம் படிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஓகேங்களா? தேசிய பாடல் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் படிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு காங்கிரஸ் மாநாட்டில், அதுவும் கல்கத்தா தான். ஓகேங்களா? அதுவும் கல்கத்தானா அப்ப என்ன அர்த்தம்? இதுவும் கல்கத்தா தான். ஓகேங்களா? ரெண்டுமே கல்கத்தால தான் பாடப்பட்டிருக்கும். தேசிய கீதம் ஓகேங்களா, அதை எழுதியவர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சதா ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? தேசிய பாடல் பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம். ஓகே, ஆனந்த மட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது இந்த பாடல், வந்தே மாதரம் பாடல். ஓகேங்களா? அதை எழுதியது, அதை அந்த பாடலை எழுதியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கீம் சந்திர சட்டர்ஜி. பக்கீம் சந்திர சட்டர்ஜி. இதுல என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு கல்கத்தா மாநாட்டில் இந்த தேசிய பாடலை படிச்சது, ஓகேங்களா, இவர் வந்து எழுதுனது. ஓகே, அந்த மாநாட்டில் அந்த பாட்டை படிச்சது யாருன்னா இந்த தேசியத்தை எழுதிய ரவீந்திரநாத் தாகூர். இதுதான் இது ஒற்றுமை. சரிங்களா? ரைட்டா, அடுத்து போலாமா? இந்த இயர் பார்த்துக்கோங்க, இந்த இயர் பார்த்துக்கோங்க. கல்கத்தா மாநாடு. அடுத்து சரியான கூற்று, தமிழ்நாடு ரப்பர் உற்பத்தியில் இரண்டாவது இடம் ஆகும். ஓகேங்களா? Statement question, first statement correct. ஓகேங்களா? Tamil Nadu second place in rubber production, first statement correct. அடுத்து ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் சொல்லிட்டாங்க தூத்துக்குடி வேதியியல் உற்பத்தியில் முதலிடம் அப்படி சொல்றாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன ஸ்டேட்மெண்ட் சார்? ரப்பர். ரப்பர் பயிர் எங்க உற்பத்தி பண்ணுவாங்க அப்படின்னா ஈரப்பதம் இருக்கணும். சும்மா நார்த் இந்தியாவிலையோ ஓகே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிளேஸ்லயோ உற்பத்தி பண்ண முடியாது. ஒரு சில பிளேஸ் உற்பத்தி பண்ணலாம். இப்போ ரப்பர் இருக்குன்னா நிறைய மழைப்பொழிவு வேணும். கிட்டத்தட்ட நூறு சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு இருக்கணும். எப்பவுமே அந்த இடத்துல ஈரப்பதம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். ஓகே, அப்ப எந்த மாதிரி இடத்துல இது அதிகமா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. இந்தியாவிலேயே கேரளாவில தான் ரப்பர் வந்து உற்பத்தியில முதலிடம் இருக்கும். கேரளா அப்படின்னு நிறைய இடங்கள்ல நீளமான மரங்கள், ரப்பர் மரங்கள் நிறைய பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப ரப்பர் உற்பத்தியில் கேரளாவோட முதலிடம். ஓகேங்களா? தமிழ்நாடு ரெண்டாவது இடம். ஓகேங்களா? தமிழ்நாடு ரெண்டாவது இடம், அதான் ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட். தமிழ்நாடு மட்டும் எல்லா இடத்துலையும் கிடையாது. நீங்க சவுத் சைடு போனீங்கன்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில் சைடுல அதிகமான உற்பத்தி இருக்கும். அவ்வளவுதான், வேறு அதிகமான மாநிலங்களில் ரப்பர் உற்பத்தி கிடையாது. ஓகேங்களா? அடுத்து தமிழ்நாட்டுல வேதியியல் உற்பத்தி அதிகமாக ப்ரொடக்ட் செய்யறாங்க. ஆனா தூத்துக்குடி முதலிடம் கிடையாது. தூத்துக்குடி வந்து ரெண்டாவது இடம். ஓகேங்களா? இப்போ முதலிடம் யாரு சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முதலிடம் சென்னை. தமிழ்நாட்டுல என்னென்ன ஃபேக்டரிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டுக்கு முந்தின எபிசோட்ல சொல்லியிருந்தேன். எங்க லெதர் ஃபேக்டரி இருக்கு, எங்க பேப்பர் ஃபேக்டரி இருக்குது, எங்கெல்லாம் டெக்ஸ்டைல் ஃபேக்டரி இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? சென்னை ஃபர்ஸ்ட் பிளேஸ், ரெண்டாவது பிளேஸ் தூத்துக்குடி. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது முதல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் சரி, சரியான கூற்று கேட்கிறாங்க, ஒண்ணு மட்டும் சரி. சரிங்களா? அடுத்து இது வந்து நீங்க ஸ்கூல் புக்கை படிச்சீங்கன்னா இந்த கொஸ்டின் அசால்ட் அட்டன் பண்ணலாம். மேல கொஸ்டினை மட்டும் பார்க்கும்போது ஈஸியா தெரியும். ஆனா உள்ள இந்த ஆப்ஷனை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தோணும். ஏன் அப்படின்னா எல்லாம் நமக்கு தெரிஞ்ச காற்றாலை மையம் எங்க இருக்கு, ஆரல்வாய் மொழின்னு படிப்போம், அவ்வளவுதான் நமக்கு தெரிஞ்சதுதான், கன்னியாகுமரி சைடு படிப்போம். ஆனா இதுல வந்து ஆப்ஷன் மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா வச்சிருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த விண்டு மில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எங்க வைப்பாங்க அப்படின்னு ஒரு லொகேஷனை மட்டும் சும்மா ஒரு தோராயமா ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை பிரதேசம் இருக்குன்னா அந்த மலை பிரதேசத்துடைய கேப்ல நீளமான மலை பிரதேசம் இருக்கும், அது ஏதாவது இடத்துல கேப் இருந்ததுன்னா அந்த கேப்ல தான் அதிகபட்சம் இந்த விண்டு மில் வைப்பாங்க. அது கேப்ல மட்டும்தான் வைக்கணும் கிடையாது, எங்க காத்து அதிகமான இருக்கோ அங்க வைக்கலாம். ஆனா அதிகபட்சம் வைக்கக்கூடியது இந்த கேப்ல வைப்பாங்க. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டு மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ரெண்டு கேப் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில பேசப்படக்கூடியது. மேற்கு தொடர்ச்சி மலை எப்படி இருக்குன்னா இதுல வந்து பாலக்காடு கணவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலக்காடு கேப். இன்னொன்னு இங்க திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்துல செங்கோட்டை கணவாய். இந்த ரெண்டு கேப்ல அதிகமான என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த காற்றாலை மீது இருக்கும். அதனால செங்கோட்டை கணவாய் பக்கத்துல தான் கன்னியாகுமரியில ஆரல்வாய் மொழியில அதிகமா இருக்கும். ஓகேங்களா? இதுல நம்ம ஆப்ஷன்ஸ் எலிமினேட் பண்ணும்போது எங்கெல்லாம் தவறு கேட்கிறாங்க, ஓகே தவறான ஒன்றை கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப பார்க்கும்போது கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல பாலக்காடு கணவாய் ஓகேங்களா இருக்குது. அப்போ கண்டிப்பா அங்க காற்றாலை மையம் இருக்கும், இருக்குது. ஓகேங்களா? உடுமலைப்பேட், ஓகேங்களா நல்லா கவனிச்சுக்கோங்க, உடுமலைப்பேட், உடுமலைப்பேட்டை வேற ஊர். ஓகேங்களா? இது உடுமலைப்பேட். ஓகேங்களா? இதுலயே என்ன இருக்கு அப்படி பார்த்தா காற்றாலை மையம் இருக்கு. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா இது எங்க இருக்கு அப்படின்னா பொள்ளாச்சி. ஊர் பேரை தெரிஞ்சுக்கிட்டே முடிஞ்சு போகுது. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் ஒரு ஊர் தான். கரெக்டா பாலக்காடு கணவாயோட என்ட்ரன்ஸ் ஏரியா. ஓகேங்களா? இங்க தான் அதிகமான விண்டு மில்ஸ் தான் இருக்கும். ஓகே, நீங்க ஜஸ்ட் உடுமலைப்பேட் விண்டு மில் அப்படி யூடியூப் சரி கூகுளில் போட்டீங்கன்னா இமேஜஸ் நிறைய வரும். அடுத்து தாராபுரத்திலையும் விண்டு மில் இருக்குது. விண்டு மில் இல்லாத ஒரு இடம்னா தமிழ்நாட்டுடைய மேற்கு மண்டலத்துல இடையில அமைந்த ஒரு இடம். ஓகேங்களா? திருப்பூர். அங்கதான் வந்து என்ன கிடையாது அப்படின்னா விண்டு மில் கிடையாது. தவறான ஒன்று. இந்த டேட்டா வந்து ஸ்கூல் புக்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கொஸ்டின், நைன்த் புக்ல இருக்கும். ஓகேங்களா? நமக்கு நைன்த்து எக்கனாமிக்ஸ் புக்ல இண்டஸ்ட்ரீஸ் பத்தி கொஸ்டின்ஸ் இருக்கும், நல்லா இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். ஓகே, அனல் மின் நிலையம் இருக்குது, அணு மின் நிலையம் இருக்குது, புனல் மின் நிலையம் இருக்குது தமிழ்நாடு தொடர்பா. அப்படி பார்க்கும்போது இதுல காற்றாலை மையத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் இந்த இந்த மூணு பிளேஸோடைய நேம் வந்து புக்ல அப்படியே இருக்கும், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? அடுத்த கொஸ்டின் ஹிஸ்டரியில இயர் வச்சு மேட்ச் the following கேட்டால் நான் ஈஸி தான் சொல்லுவேன், அதே மாதிரி ஈஸியாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுல வித்தியாசமான பேரை தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது எல்லாமே பாருங்க, மாம்லுக், கில்ஜி, துக்ளக், கிசிர்கான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே ஒரே ஒரு வம்சத்தோட தொடர்புடையது, அதுதான் என்னது, டெல்லி சுல்தான். ஓகேங்களா? இதுல மாம்லுக் வம்சம் அப்படின்றது அதுக்கு மட்டும் இன்னொரு பெயர் தெரிஞ்சுக்கணும். மாம்லுக் என்பதனுடைய பெயர் அடிமை என்று பெயர். அப்போ இது என்ன வம்சம், அடிமை வம்சம் என்று பொருள். ஓகே, இந்த மாம்லுக் என்பது அடிமை என்று பொருள். அப்போ அடிமை வம்சத்துக்கு மொத்தம் அடிமை வம்சத்துக்கு ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா ரெண்டு பேர் இருக்கும். ஒன்னு மாம்லுக், இன்னொன்னு வந்து இல்பாரி வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருக்கும். இந்த இந்த பாயிண்ட் வந்து லெவன்த் புக்ல இருக்கும், இல்பாரி வம்சம். சரியா? அப்ப மாம்லுக் வம்சம் தான் டெல்லி சுல்தானுடைய முதல் வம்சம். அப்ப டெல்லி சுல்தான் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம் ஆயிரத்தி இருநூத்தி ஆறு சொல்லுவோம். அப்ப அதை ஆரம்பிக்கிற மாதிரி வருஷம் எங்க இருக்கு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு. அதை மட்டும் போட்டீங்கன்னா இது மட்டும் முடிஞ்சதா த்ரீ. ஓகே, அப்ப ஏக்கு த்ரீ, ஏக்கு த்ரீ ஆப்ஷன் ஏதாவது இருக்கான்னு ஃபர்ஸ்ட் தேடிக்கோங்க.
ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. நம்ம இதுதான் ஆன்சர்னு மார்க் பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டே இருக்கலாம். ஈஸியான கொஸ்டின் தான். ஓகேங்களா? பொறுத்துக்கிறேன். மேபி ரெண்டு மூணு ஆப்ஷன் இருந்தால் அடுத்த கொஸ்டின் போக தேவை இருக்குது. ஓகே, அடுத்து கில்ஜி வம்சம். அடிமை வம்சத்துக்கு அடுத்து கில்ஜி வம்சம் தான். அடிமை வம்சத்துடைய கடைசி மன்னர் சொல்லியிருப்பேன். சின்ன குழந்தையை கொன்னுட்டு ஜலாலுதீன் கில்ஜி மன்னராக இருப்பாரு. அப்போ ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் அந்த வம்சம் ஆரம்பிச்சிருக்கும். தொண்ணூறு முடிஞ்சோடனே ஆரம்பிக்குது. அப்போ இதுக்கு நாலு. இதுதான் வந்து தொண்ணூறுல இருந்து முன்னூத்தி இருபது. ஓகே, முப்பதே வருஷம் ரூல் பண்ணியிருப்பாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ரூல் பண்ணியிருப்பாங்க. அலாவுதீன் கில்ஜி ரொம்ப முக்கியமானது. அடுத்து துக்ளக் வம்சம். என்னதான் நீண்ட நெடிய காலம் துக்ளக் வம்சம் ரூல் பண்ணியிருந்தாலும் நிறைய மொத்த டெல்லியினுடைய பகுதி இதுதான் குறைஞ்சிருக்கும். கரெக்டா இது முடிஞ்ச உடனே அப்போ ரெண்டு. அடுத்து கிசிர்கான் ஆட்சி. இங்க வந்து எந்த வம்சத்தோடைய பேர் இருந்தது? கிசிர்கான். அப்போ கிசிர்கான் யாருன்னு தெரியும். கிசிர்கான் தான் சையது வம்சத்தை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்தியாவுல முதல் ஆப்கானிய வம்சத்தை, சரி இவர் கிடையாது, சையது வம்சத்தை மட்டும்தான் இவர் உருவாக்கியிருப்பாரு. மொத்த நம்ம அஞ்சு வம்சத்துல சையது வம்சத்துக்கு மட்டும்தான் ரொம்ப ரொம்ப கம்மியா படிப்போம். மொத்தமே ரெண்டே பாயிண்ட் தான் படிப்போம். ஓகே, டெல்லி சுல்தான் இப்போ கில்ஜி வம்சம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பாயிண்ட் படிப்போம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆனா சையது வம்சம் ரூல் பண்ணியிருப்பாங்க, மொத்தம் ரெண்டே பாயிண்ட் தான் படிப்போம். அதுல கிசிர்கானுடைய ஆட்சி ரொம்ப முக்கியம். கரெக்டா இந்த வந்து துக்ளக் ஆட்சி முடிஞ்சோன்னு வரும். ஆயிரத்தி நானூத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி இருபத்தி ஒண்ணு கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ரூல் பண்ணியிருப்பாங்க. அப்படி போங்க three four two one three four two one option C. சரி, லாஸ்ட் ஃபைனல் கொஸ்டின். பொன்னம் என்னும் இடப்பெயர்வு வேளாண்மை எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது? ஓகேங்களா? மைக்ரேட்டரி அக்ரிகல்ச்சர். இதை மைக்ரேட்டரி அக்ரிகல்ச்சர் சொல்லலாம், அப்படி இல்லைன்னா ஷிஃப்டிங் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல காடுகள் இருக்கும், அந்த காடுகளை அழிச்சிட்டு அதெல்லாம் நெருப்பிட்டு கொளுத்தி விட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சாம்பல் அதை பயன்படுத்தி அதே அதுக்கு அந்த மண்ணுக்கு அதுவே உரமாக்கி மீண்டும் அதில் விவசாயம் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் விவசாயம் பண்ணுவாங்க. இந்த வருஷ கேப்ல அடுத்த காடை அழிப்பாங்க. இதுதான் ஒரு காட்டை அழித்து அழித்து அடுத்த இடத்துக்கு மூவாய் மூவாய் விவசாயம் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் தான் ஷிஃப்டிங் கல்டிவேஷன், இடப்பெயர்வு வேளாண்மை அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இடப்பெயர்வு வேளாண்மை. இதுல ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய இடப்பெயர்வு வேளாண்மைக்கும் ஒவ்வொரு பெயரை சொல்லி அழைப்பாங்க. ஓகேங்களா? ஜிம் அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து பொன்னம், அடுத்து பொடு, அடுத்து பீவார், இந்த மாதிரி ஒவ்வொரு பெயர் சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தை அழைப்பாங்க. இதுல வந்து பொன்னம் என்பது எந்த ஒரு இடப்பெயர்வு வேளாண்மை அப்படின்னா கேரளா. ஓகே, இடப்பெயர்வு வேளாண்மை தான் பொன்னம். ஓகே, அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், காளிதாசருடைய படைப்பு. ஓகேங்களா? பின்வரும் காளிதாசருடைய படைப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கமெண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க தான் கமெண்ட் பண்ண போறீங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு அஞ்சாறு எபிசோடுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், காளிதாசருடைய புக்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு கோடு வேர்டு மாதிரி ஒரு ரிலேட்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஆமாம், இது எது காளிதாசருடைய படைப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஈஸியானது தான், கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்டா இந்த கொஸ்டின் தான். ஓகேவா? அடுத்த எபிசோடு நம்ம சந்திக்கலாம். ஓகேவா? Thank you.